நாம் செல்லும் பயணங்களில் விபத்துகளும் ஆபத்துகளும் இல்லாமல் நமது பயணம் வெற்றிகரமாக அமைய பாம்பன் சுவாமிகள் முருகனுக்காக எழுதிய ரத பந்தம். ரத பந்தத்தை ஒரு பவர்ஃபுல் காம்போவாக ரெடி பண்ணியிருக்கோம். அரை அடி சைஸில் பவர்ஃபுல்லான விபத்து இல்லாமல் உயிர் காக்கும் ரதபந்த எந்திரம் பூஜைக்காக கையிலையும் பாக்கெட்லையும் வச்சுக்கிற சின்ன சைஸ் ரதபந்த எந்திரம், வெற்றியின் அடையாளமான சேவல் கொடி, அழகன் முருகனின் சிறிய சைஸ் சிலை, ஓம் விளக்கு பிராஸ்ல கருங்காலி கார் வேல் ஒன்று, என்றும் நம்மை காக்கும் மெட்டல் வேல் ஒன்று, முருகனை துதிப்பாட வேல்மாறல் புக் ஒன்று. ஆன்மீகமும் இறை நம்பிக்கையும் இயற்கையும் கலந்த நமது காம்போல சஞ்சீவி மூலிகை ஒரு பாக்கெட்டு. சஞ்சீவியில் ஒரு துளி தண்ணி பட்ட உடனே அது உயிர் துடிப்பை காமிக்கும். சஞ்சீவி புல் காஞ்சி சருகான புல் இது. இது நமது பூஜையையும் நமது வேண்டுதலையும் உயிர் துடிப்போட வச்சிருக்கும் என்பது நம்பிக்கை. இந்த செட்டு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு ரதபந்தம்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.